ஒருத்தன் பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருந்தான் நான்.
ம்.
சரியா, அங்கனே சும்மா விளையாண்டுட்டு இருக்க வேண்டியதானே.
ம். ம்.
நான் வந்து அரசியல் விளையாடுறேன்ட்டு வந்தான்.
ம்.
வந்தவன் சும்மா இருந்தது பத்தாம சேம் சைடு கோல் அடிக்கிறான்.
ம். ம்.
சரியா, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டார் கோச்சு.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல போடா அப்படின்னு விட்டாரு.
சரி பரவாயில்ல விளையாடு, சரி புதுசாக விளையாட வந்திருக்கிறான் விளையாடிக்கோ. ஆ.
ஆமா, பயப்புள்ள ஏதோ விளாடுறான் தெரில அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் பார்த்தா என்ன செஞ்சானா, நான் அந்த கெஸ்ட் எல்லாம் கூட்டு வந்து கொஞ்சம் விளாண்டுக்கிறேன் அப்படின்னா, சரிடா அதுவும் விளாண்டுக்கோ அப்படின்னா என்ன செஞ்சான்னு பார்த்தான்னா சொந்த டீமுக்கு எதிராகவே கோல் அடிச்சிட்டு இருக்கான்.
ம். ம். சரி.
சீரியஸா, டேய் சின்சியரா, டேய் தம்பி நீ இந்த டீம்டா அப்படின்னா, ஆஹ் இல்ல நான் ஒரு புரட்சி நாயகன், நான் வந்து அடிமக்களோட தொண்டை, என்ன ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறேன், அந்த டீம் தான் ஜெயிக்கணுங்கிறாங்க.
ஆ. சின்சியரா சின்சியரா ஆ. ஆ. அதெல்லாம் இருக்கட்டும், பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ. ஆ.
டேய் புரோக்கர் நாய் அப்படின்னு வெளில தள்ளி விட்டாங்க.
Aadhav Arjuna நீக்கினதை பத்தி சொல்றீங்க.
ஆமா, வேற என்ன, அந்த ஆள் பேஸ்கெட் பால் பிளேயர் தானே.
ஓ.
சும்மா ஆறு அடி உயரமும் அகன்ற தோளும் நீண்ட கைகளும் இருந்தாலும் போதாது, புத்தி வேணும்டா, புத்தி வேணும்ல.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அவர் உன்னை கூட்டு வந்து எதுக்கு?
ம்.
நீ வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு IT wing மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்கிற. சரி, இந்த மாதிரி ஆட்கள் இருந்தா நம்ம கட்சிக்கு பயன்படும். அதுவும் நீயா தான் போய் சொன்ன நான் வாரேன் அப்படின்னு.
ம். ம்.
அவர் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க.
எனக்கு அம்பேத்கர் பிடிக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு.
அவர் அம்பேத்கர் மட்டும் பிடிக்காது.
ஆ.
அவர் ஆபீஸ் முழுக்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் காந்தி, இந்த பக்கம் அம்பேத்கர், இந்த பக்கம் vijay, இந்த பக்கம் thiruma.
அம்பேத்கர். ஆ. மனசுக்குள்ள மனசுக்குள்ள காஞ்சி சங்கராச்சாரியார் நேர சங்கர மடத்துல இருந்து வந்திருக்கா அப்படி.
மனசுக்குள்ள ஆமா, அவரோட அவரோட டிசைனையே பாருங்களேன்.
ஆ.
முதல் முதல்ல சந்திப்பு பத்தி thiruma பேசியிருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஆபீஸ் கூட்டு போனாரு. அந்த பக்கம் பார்த்தா என்ன சொல்றது, அம்பேத்கர் படம்.
என்ன இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லையா, அவரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு அந்த மாதிரி அம்பேத்கர் படம், காந்தி படம்.
ஆஹ் முந்தின நாளா பெயிண்ட் அடிச்சே இருப்பான், நீங்க வெள்ளை அடிச்சு, ஏ இங்க அவர் வராரு தொங்க விடு, நாளைக்கு வந்து யாரு ஸ்டாலின் ஐயா வராங்களா, சரி இந்த அழிச்சிட்டு இந்த பக்கம் பெரியாரையும் கலைஞரையும் வரைஞ்சு விடு அப்படின்னு கூட சொல்லிருப்பாரு. ஸ்ட்ராட்டஜி
இந்த லோன் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அந்த ஆபீஸ்ல சில கம்பெனிகள் இருக்கிற மாதிரி லோன் கேட்டிருப்பாங்க. ஒரு கோடி ரூபா லோன் கேட்ட பேங்க்ல இருந்து மேனேஜர் பார்க்க வரும். அப்படி வரும்போது பார்த்தோன்னா ஏகப்பட்ட சரக்கு அது இதெல்லாம் இருந்து நிறைய பேர் வேலை செய்யற மாதிரிலாம் கட்டுவாங்க.
காட்டுவாங்க.
அவர் போன உடனே எல்லாருமே போயிடுவாங்க சம்பளத்தை வாங்கிட்டு.
இந்த மாதிரி தலைவர் வந்து என்ன சொல்றது, ஏமாத்துனது பத்தாம வெளியில ரூமர் என்ன அப்படின்னா, இருநூறு கோடி திருமாவளவனுக்கு கொடுக்கப்பட்டது, அதனால் aadhav arjuna கையில் சிக்கியுள்ளார், திமுகவிடம் கூட்டணி சிக்கலில் சிக்கியுள்ளார் thiruma.
அந்த மாதிரி தலைவர் ஏமாத்திருக்கிற. ம்.
ஆ ஐயோ அப்பா, எந்த பக்கம் திரும்பினாலும் இதே பேச்சு. திருமாவுக்கு என்ன தெம்பு இல்லையா, திருமாவுக்கு என்ன வக்கு இல்லையா, திருமாவுக்கு என்ன தைரியம் இல்லையா, thiruma ஆஹ் இது சிறுத்தையா இல்ல என்ன சொல்றது வேற என்னமா அப்படி இப்படின்னு ஆதங்க போறாரு.
ம். ஏன் துணிச்சலா முடிவெடுக்க மாட்டேன்றாரு?
மணி சார்லாம் கண்ணாடி போய் பிடிச்சிட்டு நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை, வர அப்படிலாம் நினைக்கவே இல்லை அப்படிலாம் சொல்றாரு.
கொதிச்சுட்டா அப்படி.
ஏப்பா உனக்கு என்னப்பா கவலை, புரோக்கரு ஆஹ் சவுக்கு சங்கரு அவர் மேல அந்த நம்பிக்கையே போயிருச்சுங்க.
ஃபெலிக்ஸ்.
தலைவர் ஆமா ஆமா தோழர், ஆமா தோழர்.
ஆமா தல, ஆமா தல. டேய் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஆள் சேர்க்கணுமா? எங்க செய்யுங்க. அதுக்காண்டி ஏன்டா திரும்ப பிடிச்சி இப்போ பத்திட்டு இருக்கீங்க, கடிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமான்னா ஒரு மதிப்புமிக்க தலைவர், அவர் வந்தாருன்னா கண்ணியமான கேள்விகள் கேட்பாங்க, பொறுப்பா பதில் சொல்லுவாரு.
ம் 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 ம்
இப்படி இருந்ததை போய் அவர் ஒன்னொன்னுக்கும் பதில் சொல்ற நிலைமையில அவரை போய் மாத்துறா அப்படி.
அவரை வந்து எதிர், அதாவது எப்பவுமே ஒருத்தன் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருப்பான். பாஜக ஆட்சி சனாதனம் இவர் அட்டாக் பண்ணிட்டு இருந்தவரை டிஃபென்ஸ் மோடுக்கு மாத்தி விட்டாப்ல.
ஆமா, நீ அவன் மனு தர்மம் பத்தி பேசின உடனேங்க, ஐயோ மனுவை பத்தி பேசலாமா, இந்து மதத்தை பேசலாம்னா அவர் ஒவ்வொரு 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 மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போராட்டம்னு அறிவிச்சு அதை நடத்தினார்.
ஆ அவங்க குதிச்சுட்டு கிடந்தானுங்க, கதறிட்டு கிடந்தானுங்க. ஆனா
அப்படி ஒரு கெத்துள்ள தலைவரை நாங்க கூட்டணியில தான் இருக்கிறோம், நான் இந்தியா கூட்டணியில தான் இருக்கிறோம், இந்தியா கூட்டணி அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அவர் வந்து தொடர்ந்து இருந்தாரு.
டெய்லி ஒரு அறிக்கை கொடுக்க வச்சுக்கிட்டு ம். ஆனா நம் நாம லாஸ்ட் வீடியோல நம்ம பேசின மாதிரி முக்கிய நிர்வாகிகள்லாம், முதன்மை நிர்வாகிகள் அவங்கெல்லாம் வச்சு கௌதம் சன்னாலாம் எழுதி போட்டிருக்கிறது வந்து முக்கியமான ஆவணம்.
கொதிச்சுட்டாங்க. கௌதம் சன்னால இருந்து வன்னியரசுல இருந்து. ஆமா, அவர் என்ன சொல்றாருங்க, இதுலதான் முக்கியமானது, நீ அவர் மேல நடவடிக்கை எடுத்தாருங்கிறது.
கௌதம் சொன்னா துணை பொதுச் செயலாளர் விசிகல எப்படி வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு துணை பொதுச் செயலாளரோ அதே மாதிரி அவரும் ஒரு துணை பொதுச் செயலாளர்.
ஆமா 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 அப்படி அப்ப சமப்படுத்தாதீங்க.
பன்னிரெண்டு பேரோ பதிமூணு பேரோ துணை பொதுச் செயலாளர்.
இவர் புதுசா வந்த பொதுச் செயலாளர், அவர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறவங்க, கட்சியின் ஆரம்ப கட்டத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய அறிவுஜீவிகள்.
அவர்களெல்லாம் கட்சியை வளர்ப்பில் இருந்தே வளர்த்த உழைத்தவர்கள்.
கௌதம் சொன்னான உடனே அவர் நீங்க ரெண்டு என்ன பண்றீங்க, ரெண்டு பேரையும் சமப்படுத்துறீங்க. அப்படி கிடையாது. இவர் வந்து நேத்து முளைச்ச மலையில இன்னைக்கு முளைச்ச கா நேத்து பெஞ்ச மலையில இன்னைக்கு முளைச்ச காளான்.
காளான் இன்னைக்கு முடிச்ச காளான்
அவர் அப்படி இல்லை, ரொம்ப காலமா இருக்கக்கூடிய கட்சி ஆரம்பத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு அறிவுஜீவி அவரெல்லாம்.
ரெண்டாவது நாள் வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருச்சு இந்த காளான்.
ஆமா, ஆறு மாசத்துல காணாம போயிட்டா அப்படி.
ஆமா.
அவர் சொல்றாரு, இந்த விஷயத்துக்காக மட்டும் vijay மேடையில பேசினாரு, தலைமைக்கு எதிராக போனாருங்கிறது ஒரு காரணம். அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயங்கள் இருக்குது.
ம்
அவர் வந்து திருமாவுக்கு வந்து இருநூறு கோடி கொடுத்தாரு, கட்சிக்கு நன்கொடை கொடுத்தாருங்கிறது போல ஒரு கருத்துருவாக்கம் நடந்திருக்குது.
ஆமா அப்படிங்கிற
அது எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கட்சியவே அவர் கண்ட்ரோல் வச்சுக்கிறது காரணம் வந்து பணம் கொடுத்ததுதான் என்பது போல ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சிருக்கா அப்படி.
ஆக்சுவலி வேற ஒண்ணும் செய்யலைங்க. ஒண்ணுமே செய்யாம ஸ்டிக்கர் அடிச்சாங்களா ஏடிஎம்காரங்க? அங்க இருந்து நிவாரண உதவி வந்துச்சுன்னா அதுல அம்மா அப்படின்னு போட்டு ஸ்டிக்கர் அடிச்சாங்களா?
அந்த மாதிரி. ஆமா ஆமா, அந்த மாதிரி போதை ஒழிப்பு மாநாடு நடந்தது இல்லையா இப்ப சமீபத்துல,
அந்த மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு இந்த ஆளு தான் எல்லா பணமும் செஞ்ச மாதிரி இன்ன வரைக்கும் நான் கூட நம்பிட்டு இருந்தேன். இன்னைக்கு கௌதம் சொன்ன எழுதுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, டேய் ஒரு பைசா கூட கொடுக்கலையா, என்னங்க இது?
ஒரு பைசா. அவர் என்ன சொல்றாரு, அந்த அந்த போதை ஒழிப்பு மாநாட்டுக்கு ஒத்த பைசா கூட செலவு பண்ண வக்கில்ல, ஆனா என்ன பண்றது, எல்லாமே நான் தான் பண்ணேன்னு வீடியோ போடுறது இதுல விகடன் மேடையிலே.
ஆஹ் எல்லாரும் வாயில வடை சுடுவாங்க, இவன் வாய் வழியா திமிங்கலத்தை எடுத்து நம்ம வாயில விட்டுருக்கான். யோசிச்சு பாருங்க, அஞ்சு பைசா செலவழிக்காம அதை பத்தி எத்தனையோ பேர் எழுதி எங்கேயுமே இல்ல, இதுல என்னோட இது இல்ல, இதெல்லாம் கட்சி செய்தது அப்படின்னு எங்கேயாவது பெருந்தன்மையா சொல்லியிருக்கானா? நோ.
அதுல அதுல என்னங்க அதுல என்னங்க பெருந்தன்மையா செய்யறது?
இருநூறு கோடி கொடுத்தாங்கன்னு
அவன் செஞ்சிருந்தாதான் பெருந்தன்மையா விட்டு கொடுக்கறது. நீ எதுவுமே செய்யல, எதுவுமே செய்யல.
உண்மை, ஒத்துக்கிட்டேன். வார்த்தை வரவேற்றேன் மன்னர் மன்னா.
இல்லைங்க, ஊதாரி பையன் வந்து பெருந்தன்மையை எங்க அப்பா தான் சம்பாதிக்கிறாருன்னு சொன்னா அப்படி இருக்கும். நீயே ஒரு ஊதாரி, நீ என்ன பெருந்தன்மையா பேசுறது?
அதுதான் கரெக்ட் தான். அப்போ விசிக அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு மாநாடு நடத்தினா அதுலயும் இவர் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு அவர் என்னமோ அந்த உள்ள வந்ததுக்கு அப்புறம் விசிக பல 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 பலன்னு இவர் என்னமோ பெயிண்ட் அடிச்சு என்னமோ வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி விசிக இருண்ட காலத்துல இருந்த மாதிரியும் அப்படி ஒரு பிம்பத்தை அவரே கிரியேட் பண்ணிட்டு
ஆஹ் அதுக்கு முன்னாடி விசிகவே இல்லாத மாதிரியும் ஆக்சுவலா அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ங்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு தலித் கட்சியாக இருந்து இன்னைக்கு ஒரு பொது கட்சியாக மாறி இருக்குது.
அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்
நீ பொதுவில் எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் ஜனநாயக சக்திகள் உள்ள வரணும்.
ம் இருக்கும். ம்
அப்போ வர்றவங்களை நம்ம கரெக்டா பாத்துக்கணும்.
ம்
நம்ம கெட்ட பேரை ஏற்படுத்தி அனுப்பிட்டோங்கிற மாதிரி நெகட்டிவ் ஆயிடக்கூடாது. அதுக்காக கட்சி கொள்கையை வச்சிருக்கிறாங்க.
ம்
என்ன பண்றாங்க அப்படின்னா, மாவட்ட அளவில் பொறுப்புல இருக்கிற யாரும் நான் தலித் தலித் அல்லாதவர் யாரா இருந்தாலும் கூட அவர்களை மாவட்டத்தில் நீக்கக்கூடாது, மாநில தலைமை தான் நீக்கணுங்கிற அளவுக்கு அவங்க வந்து கண்காணிப்புல வச்சிருக்கிறாங்க.
அங்க எப்படி வந்து ஒரு இங்க வந்து சமூகத்துல வந்து தலித்துகள் மீது எதுவும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அவங்களுக்கு எப்படி ஒரு இன்செக்யூரான ஃபீல் இருக்கக்கூடாது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி கட்சிக்குள்ள இது வந்து பேசிக்கா ஒரு தலித் கட்சி அப்படிங்கிற ஒரு பேர்ல ஆரம்பிக்கப்பட்டு பார்க்கப்பட்டு இன்னை வரைக்கும் அப்படிதான் பல பேர் உருட்டிட்டு இருக்காங்க.
உண்மைதான். ஆமா இருக்கு, பெரும்பான்மை தலித்துகள் தான் இருக்கிறாங்க.
அது பொது கட்சியாகி பல வருஷம் ஆச்சு, இருந்தாலும் அப்படியே உருட்டிட்டு இருக்காங்க. அந்த கட்சியில ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அப்படிலாம் போற போக்கெல்லாம் எடுக்க முடியாது ஏன்னா
பயங்கிறது காரணம் கிடையாது, அது பிறருக்கு ஒரு அவநம்பிக்கை உருவாயிடக்கூடாது.
அப்படின்னு
தலித் அல்லாதவர்கள் உள்ள வரும்போது ஒரு இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ணிடக்கூடாது. அதுக்காக இவ்வளவு வாய்ப்பு, இவ்வளவு வாய்ப்பு
இவ்வளவு தெளிவான ஒரு விதிகளை விதி உருவாக்கி வச்சிருக்க கட்சி உள்ளுக்கு வந்துகிட்டு நான் தான்டா அப்படி யாரா அவன், நான் தான்டா அவன், நான் தான்டா அவன் வந்தேன்னா புடல அடிச்சு வெளியில அனுப்பி வச்சேன்.
அத அத மிஸ் எட்டி உதச்சி எட்டி உதச்சி அவங்க கௌதம் சன்னா பேசுறதோ அல்லது ஆளூர் சவானவாஸ் பேசுறதோ அல்லது வன்னியரசு பேசுறதோ பாத்தீங்க அப்படின்னா அட்டி விட்டா அட்டி குமுறிடுவாங்க போல இருக்குது. அப்படி டென்ஷன் ஆகுறாங்க.
ஆளூர் சானவாஸ்லாம்
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, பொச்சக்கல்ல.
இருந்தா திரைய பிச்சுட்டு இங்க வந்து கீழே இறங்கி வந்து பலார் பலான்னு அடிச்சு அவ்வளவு கொதிக்கிறாரு. ஏன்னா செஞ்ச வேலை அப்படி. இத்தனை வருடமாக கட்டுக்கோப்பாக ஒரு விஷயம், அதாவது கட்டுக்கோப்பையே உடைக்கிறாரு. ஒரு கட்சியோட ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, திமுக ஒரு ஸ்பெஷல் என்னன்னா அது கட்டுக்கோப்பு. தலைமை என்ன சொல்லுதோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அவன் செஞ்சா சரியா தான்டா இருக்கும், கொள்கை மாற மாட்டாங்கன்னு இருப்பாங்க. இங்கேயும் அதே மாதிரிதான் இருந்துச்சு. விசிக்க நான் வந்து பப்ளிக் பைட்டு போயிருக்கிறேன். திருநெல்வேலியில ஒரு கடைக்கோடியில இருக்கிற ஒரு பையன் என்கிட்ட பேசும்போது சொல்றான், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்.
உம் அப்படி சித்தாந்த ரீதியாக பயிற்சிக்கப்பட்ட ஒரு கட்சிக்குள்ள சங்கராச்சாரியார் நல்ல சாமியாரு அப்படின்னு வந்து பேசுற ஒரு ஆள் இருந்திருக்கிறா.
ம்
அப்படி இதுல ரொம்ப டேஞ்சரான விஷயம் என்ன அப்படின்னா, அதையும் கௌதம் சன்னா தான் சொல்றாரு, கட்சியில் உள்ள நிர்வாகிகள்கிட்ட எனக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுங்கள், உங்களுக்கு நான் பணம் தர்றேன் அப்படின்னு பேரம் பேசி அவர் அம்மா கட்சிக்குள்ளேயே ஒரு கட்சி கட்டுற வேலையை செஞ்சிருக்கிறா.
ம் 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 எப்படி கட்சி உள்ளுக்கே?
அப்படி துரோகத்துக்கு தயார்படுத்துற வேலையில செஞ்சிருக்கிறா. அப்படி இவர் என்னெல்லாம் முயற்சி செஞ்சாரோ எல்லாத்தையும் அவங்க காதுல வாங்கிக்கிட்டு பணம் தர்றேன், கோடி கோடி அள்ளி தர்றேன்னு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நேர தலைவர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க.
ம் அப்போ வி விசிக உள்ளுக்கு நுழைஞ்ச இது ஒரு கோடாரி காம்பு, அது என்ன சொல்றது அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பேரா சொல்லுங்க.
ஆமா, கோடாரி காம்பு இல்ல, இல்ல அதை சொல்லுவாங்களா, அந்த கரையான் புத்தெடுக்க கருணாகம் குடி போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது ஒரு கருணாகமாய் உள்ள புகுந்து வலிச்சு சொல்ல, அது மாதிரி அது ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க.
ஆஹ் கரெக்ட். நாங்க கருணாகத்தை நாங்க எதுவும் பழித்து சொல்லவில்லை, கருணாகங்கள் மன்னிக்கவும்.
அந்த மாதிரி உள்ள ஊடுருவி கட்சியவே வந்து தனக்கு ஆதரவா மாத்துற வேலைகளை அவர் செஞ்சிருக்கிறாரு.
ஆதரவா மாத்துறது கூட இது வந்து கிட்டத்தட்ட கட்சிக்குள்ள குழப்பத்தை உருவாக்குறது, உடைக்கிறது.
ஆமா, இப்ப இந்த பிரச்சனை வரும்போதுதான் ஒவ்வொருத்தரும் வந்து யார் யார்கிட்ட ஒவ்வொருத்தரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, சரி நம்மளை பிடிச்சிருக்கு போல நம்மகிட்ட கேட்கறாரு போல அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க.
எனக்கு ம்
அப்புறம் தான் தெரியுது இந்த ஆள் நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி பேசியிருக்கிறார். அப்படி எல்லாத்தையும் பணத்தால் அடிச்சிடலாம், விலைக்கு வாங்கிடலாம், கட்சியை தூக்கிடலாம், நாம் எடுக்கிற முடிவுக்கு இவங்க எல்லாம் கட்டுப்படுவாங்க, திருமாவை ப்ரெஷர் பண்ணி ஏத்துக்க வச்சிடலாம், இந்த கூட்டணியை உடைச்சிடலாம்.
ம் ம் கட்டுப்படுவாங்க. ம்
அப்ப நீ என்ன பண்றது அப்படின்னா, நீ ஜெயிச்சு.
இந்த கூட்டணியை உடைச்சலாங்கிறதான் ஞாபகம் வருது. இவருக்கு இந்த கட்சியை குழப்பத்துல உருவாக்குறது இல்ல இது வந்து பிரச்சனை உருவாக்குறது என்ன லாபம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா, இவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு இந்த கட்சியை உடைச்சு எதுவும் பெருசா பண்ணி வந்துட போறது இல்ல. அப்பன்னா அப்ப இவருக்கு என்ன நோக்கமா இருக்கும்னு நீங்களும் சிந்திக்கணும், நானும் சிந்திக்கணும்.
ஆமா,
ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, சவுக்கு, அப்புறமா பத்திரிகையாளர் யாரு, ஸ்வீட் பாக்ஸ் மணி, யோ
பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் தாங்க.
சரி ஸ்வீட் பாக்ஸ் மன்னிக்கவும், ஸ்வீட் பாக்ஸ் மணி, அப்புறமா என்ன சொல்றது தோழர் யாரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இவங்கெல்லாம் வெளியில நின்று பண்ணிட்டு இருக்கிற வேலைய உள்ள நின்று இந்த வேலைக்காக அனுப்பப்பட்ட அஜெண்டாங்கிறத புரிஞ்சுதான் திரும்ப வந்து அந்த மேடையில கலந்துக்கல.
ம், ஆமா, உஷாரா. ம்.
அதுலயும் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எல்லாரும் இவங்க இப்ப எப்படி திருப்பினாங்க அப்படின்னா, அம்பேத்கர் குறித்த நூலில் நூல் குறித்த ஒரு மேடையில் thiruma வந்து திமுகக்காக விலகி நிற்காருன்னு.
அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு திரும்ப தவிர்க்கலாமா?
thiruma திமுக விலகினார் ஃபர்ஸ்ட் தான் சொந்த கட்சி, அதுக்கப்புறம் சொந்த மக்கள்.
ம்,
ஏன்னா அது வந்து மேடையில் அது அருவருப்பானதுன்னு அதுல கலந்துகிட்ட மதுர் சத்யா அவரும் பேட்டி கொடுத்திருக்காரு. அது எவ்வளவு மோசமான மேடை என்பதை அவர் உணர்ந்து அங்க அப்புறம் பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமா, சனாதன சக்திகளின் அஜெண்டாவுக்கு பலியாகாமல் நான் வந்து அதை புறக்கணிச்சேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வழியான
அப்போ அந்த ச- சனாதன சக்திகளின் அஜெண்டா என்ன அப்படின்னா அதுதான் வந்து இந்த மேடை.
ம்
அதை விகடன் மாமாவா இருந்தாலும் சரி, தினமலர் மாமாவா இருந்தாலும் சரி, நம்ம Aadhav Arjuna இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரே நூல் தான் இணைச்சிருக்குது.
ஆமா இருந்தாலும் சரி, ம்
ஒரே நூல் தாங்க இணைச்சிருக்குது, ஒரே நூல் தான் இணைச்சிருக்குது.
நூலு ம் ஓகே,
அப்படி இப்படி இணைச்சிருக்குதா இப்படி இணைச்சிருக்குதான்னு தெரியல, ஏதோ ஒரு நூல் வந்து அவங்களை இணைச்சிருக்குது.
எப்படி இணைச்சதோ இணைச்சிருச்சு, கட்டி போட்டுருச்சு நூலு.
ஆமா, கட்டி போடாதுங்க, அது அன்பால் அரவணைக்கும் அப்படி இணைச்சிருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்குது.
ஆ ஆ ம் ஆ
இதுல பொதுவான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, அந்த ரெண்டு பேரும் தினமலர் பத்திரிகையும் விகடன் பத்திரிகையும் யாருன்னு தெரியும்.
ம்
அவரே சீனிவாசனே மேடையில சொன்னது போல நாங்கள் ஒரு பார்ப்பன பத்திரிகை அப்படின்னு சொன்னா அப்படி.
ஆ பார்ப்பனை பத்திரிகை எல்லாரும் விமர்சிக்கிறேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. எதுக்குங்க வருத்தப்படணும்? பெருமைக்குரிய விஷயங்க அது. உங்க பாண்டிய நிறைய தடவை பற்றி சொல்லார், நாம ஏன் வந்து என்ன சொல்றது பஞ்சகட்சமா அது உடுத்தக்கூடாது, நாம ஏன் நாமம் போடக்கூடாது, நாம ஏன் வந்து குடுமி வைக்க கூடாது, நம்ம என்ன அதெல்லாம் செய்யக்கூடாதா, அசிங்கமானதானு.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அவர் வந்து பிளாக் டிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க,
இந்த பக்கம் பிளாக் டிக்கெட், அந்த பக்கம் என்ன சொல்றது Lottery ticket.
லாட்ரி டிக்கெட்டு. ரெண்டு பேருமே கருப்பு பணம் ஆளுங்க. ரெண்டு பேர் வீட்லயும் வந்து ரெய்டு நடந்திருக்குது. அதையும் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு அவங்க தான் ரெய்டு பண்ணியிருக்கிறாங்க. ரெய்டு
சும்மா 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 அலற விட்டதுக்கே கொடநாட்டுல போய் கவுந்து கிடந்தாப்புல vijay.
ஆமா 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 பல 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 ஆயிரம் கோடிகள் பணம் வந்து அவங்க கிட்ட இருக்குது அப்படின்றதுனால அவங்க என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்குற வேலையை அவங்க பி டீம் வேலையோ சி டீம் வேலையோ அவங்க செய்யற வேலையை செஞ்சிருக்கிறாங்க.
அந்த தைரியசாலி. ம் செய்யுங்க. ஆமா. ஆக யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசியல் மேடைகள், இந்த பேச்சுகள், ஆதவ் அர்ஜுனா கிளப்பிய விஷயங்கள், vijay அரசியலுக்கு வந்ததும் இந்த கலந்துகிட்ட இந்த மேடை, இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பின்னால இருந்து இயக்கப்படுகிறது.
ஆமா. ம் அதுல அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க.
மத்தபடி அவங்களுக்கு வந்து
அது thiruma ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறது விசிகேல உள்ள துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் தான் பெரிய அளவுல ஃபண்ட் பண்ணி அதை பண்றாரு.
ம்
வாய்ஸ் ஆஃப் காமனும் ஒரு partner, one of the partner, விகடனும் ஒரு பார்ட்னர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வெளியிடுறாங்க அப்படின்னா முதல்ல அப்பாயின்மெண்ட் கொடுத்தது thiruma.
ம் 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 thiruma ஆமா.
அப்ப அவர் இல்லாமல் விஜயா திருமாவா அப்படிங்கிற இடத்துல ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் இல்ல ஏன் தலை ஆமா ஏன் தலைவருக்கு இல்லாத தொகுதி வேற எவனுக்குங்க இருக்குதுன்னு கேட்டிருக்கணும்.
ஆ என்ன முடிவு எடுத்திருக்கணும்?
அப்படி இல்லாம
கேட்கணும் அவசியமே இல்லை. அந்த தகுதி அவருக்கு தான் இருக்கு.
ஆமா
vijay வந்து என்ன சொல்றது, நான் போன நானும் நிதிஷும் பேசினப்போ ஒரு வீடியோல போட்டிருந்தோம். இவர் கட்சி ஆரம்பிச்ச நேரத்துல அவர் முட்டை பரோட்டா போட்டுட்டு இருந்தாரு, தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா
அது கூட செய்யலாம், அதை விட்டுருங்க. அப்படியே ஓட்டவுளுக்கு கையை விட்டு ஸ்ரீவித்யா குளிச்சிட்டு இருந்தாங்க, அவர் மேல கை போட்டுட்டு இருந்தாரு, சோப்பு போட்டுட்டு இருந்தாரு.
சோப்பு போட்டு இருந்தாரு மாமியாரு.
யாரு? vijay. ஆமா, இதை வேற பிரவீன் காந்தி வேற தூக்கிட்டு வர்றாரு.
ஆமா
அப்பவே பிறப்பிலிருந்தே கருவிலிருந்தே அவருக்கு மக்கள் இருக்காங்க.
ஆமா
கர்மாந்திரம் பிடிச்சவங்க கூட போராடுறதே வாழ்க்கையா போச்சு நமக்கு.
அவரும் மூணு தலைமுறை சினிமாக்காரங்க. அவங்க அப்பா சினிமாவில இருந்ததுனால மகனுக்கு சினிமா வாய்ப்பு, மகன் மகன் நடிகரா இருக்கிறதுனால அவருடைய மகனுக்கு டைரக்டரு.
ஆமா, மன்னராட்சி பத்தி அந்த மேல பேசுனது. ஆமா, இந்த பாடலே எழுதியவர் விஜய்னு எங்க மண்டையில எழுத வச்சது எது? உங்க மன்னராட்சி தானே.
உங்க மன்னராட்சி தானே.
சினிமாவில மன்னராட்சி பண்ணிருக்க, அப்புறம் என்ன மக்கள் ஏத்துக்கிட்டாங்க விஜயா, ஓகே ஏத்துக்கிட்டாங்க, ஹீரோப்பா, ஆமாப்பா, நாங்களும் கில்லி படம் பார்த்து விசில் அடிக்கிறோம், ஆடி போட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் போடதான் செஞ்சோம் படம்.
ஆமா, அது படம். நீங்க மேடையில நடிக்கும் போது எங்களுக்கு எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம், கொள்கை தான் முக்கியம், கொள்கை
ஆனா அரசியல்னு வந்துட்டா அறுத்தெறிஞ்சிருவோம். அறுத்தெறிஞ்சிருவோம்னு எதை சொல்லணும்னு சொல்லுங்க. உங்களுடைய நூல் கான்டாக்டுகளே நீங்க வேற எதுவும் தப்பா எடுத்து கேஸ் கீஸ் போட்டு போடாதீங்க.
அந்த அந்த நூலை அறுத்து விட்டுருவோன்றீங்க. ஆமா. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நூல் பத்தி பேசணும் இல்லையா?
ம்
அதுல ஒரு நூல் தினமலர், தினம் தினமலர் ஒண்ணு, விகடன் ரெண்டு இருக்குது.
விகடன் தினமலர்
ரெண்டு நூல் அதுல அப்படியே வந்து இணைக்குது.
இந்த சின்ன குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சீட்டை கொண்டு வந்தப்ப
ஆமா, தினமலர் வந்து எப்போ பாத்தீங்கன்னாலும் சரி, திருமாவை பத்தி ஒரு கார்ட்டூன் போடுறாங்க அப்படின்னா அது என்னவோ ஒரு பக்கிரி மாதிரி ஒரு பனியன் போட்டுக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு பரட்டத்தலை சுருள் முடி பரட்டத்தலை மாதிரி ரொம்ப பாக்குறதுக்கே ஒரு அருவரும் அப்படி துக்ளக் துக்ளக் துக்ளக்லேயே அதை பண்ணுவாங்க.
இப்படிதான். அதை இன்னொரு ஆளும் பண்ணுவாரு, அதையும் நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க. ம்
துக்ளக்கு, தினமலர், விகடன் இந்த மூணுமே மூ இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த திருடன் பொறுக்கியெல்லாம் கட்டும்போது அது ஒரு தலித்துங்கிற மாதிரி, என்னடா கபாலி, என்னடா பக்கிரி, இந்த மாதிரியே வச்சு சீனிவாசா பத்திரிலாம் வைக்க மாட்டாங்க.
ஆஹ் பக்கிரி, என்னடா சீனிவாசன்லாம் வைக்க மாட்டானுங்க, என்னடா பத்ரி அப்படின்லாம் வைக்க மாட்டானுங்க, என்னடா ராஜகோபாலா அப்படின்னு வைக்க மாட்டாங்க, ராஸ்கல்ஸ்.
ஆமா, இப்படி வந்து தலித் வெறுப்பை அடிப்படையாக கொண்டவர்கள் இவர்கள் மக்களுக்கு நல்லது செய்வார்களா? இன்னும் ஒண்ணே உங்களோட அடிப்படையில திராவிட வெறுப்பு அப்படின்றது அப்படி அந்த திராவிட வெறுப்புங்கிற ஒரு நூலும் அதை இணைச்சிருக்கோம்.
திராவிட வெறுப்பு எதனால அப்படின்னா அதுதான் இவங்களை வந்து ஆட்சி செய்ய விடாம தடுக்குது.
ஆமா, இதுதான் அவங்களை இயக்குற என்ன சொல்லுவாங்க, அதை வந்து உயிர் ஆன்மான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திராவிட வெறுப்பு.
ம் ம்
நீங்க திராவிட அரசியலுக்கு மாற்றாக அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரு வந்தாலும் சரி, உடனே அங்க உங்களுக்கு ஒரு பெட்டு போடுறது, சோஃபா போடுறது, சேர் போடுறது, பாய் விரிக்கிறது.
ம் போட்டு போட்டு விஜயகாந்துக்கு இப்படித்தான். விஜயகாந்தம் ப்ரொமோட் பண்ணாதான் ஜூனியர் விகடன்.
vijay வந்து விஜயகாந்த் வந்த உடனே விஜயகாந்த் தொடர் எழுதுறவர் வல்ல ஒரு நல்ல ஒரு அது பண்ணாரு இது பண்ணாரு சினிமா, அவர் வந்து தயாரிப்பாளர் வந்து அண்ணாமலை ஆட்டுக்குட்டி.
அண்ணாமலை, அண்ணாமலைக்கு அடேங்க அப்பா ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு பேர் வாங்கி கொடுத்ததே பசுமை விகடன் தானே.
ஆமா, அது அதுக்கப்புறம் அண்ணா ஹசாரே விட்டாச்சு. இந்த பத்து ஆண்டு நம்ம துயரத்துல இருக்கிறோம் இல்லையா, அந்த இந்தியாவின்.
இந்தியாவின் துயரம் அண்ணா ஹசாரே தாத்தாவும் விகடனின் தொடர்பும்
ஆமா, அந்த ஆள் சாப்பிடாம இருந்ததுக்கு
செத்தே போயிருக்கலாம்.
நாமெல்லாம் பத்து வருஷம் சாப்பிடாம இருக்கிற மாதிரி ஆகி போச்சு. எல்லாருடைய வயிற்றுல அடிச்சுட்டா அப்படி. அந்த மாதிரி அந்த அண்ணா ஹசாரேக்கு ஒரு தொடர், அவர் யார் தெரியுமா, ஒரு பெரிய அறிவுஜீவி, பெரிய காந்தியவாதி அப்படின்னாரு. இப்ப அவங்க காந்தியை வந்து போட்டு தள்ளுற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆக்சுவலி விகடன் பரிதாபங்கள் முன்னாடி ஒரு ஹேஷ்டேக்ல ஏகப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் பண்ணது அரக்கர் குரூப் போட்டு பழந்து எடுத்திருந்தாங்க. நான் தேடி பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது இப்போ.
இப்போ இல்லைங்க, இப்போ நம்ம அண்ணன் சீமான், அண்ணன் சீமானுக்கும் தொடர் கொடுத்தது ஜூனியர் விகடன் தான்.
ஓ,
ஆமா, அவரு வந்து சாட்டையை சொல்லட்டும் வீசுவோம் அப்படின்ட்டு அவரு ஒரு தொடர் எழுதுனா அப்படி குரலாக அவரு.
குரலற்றவர்களின் குரலாக ஒலித்திருக்கு. ஆனா அந்த குரல் வந்து கெட்ட குரலா இருக்கணும், அந்த குரல் வந்து மக்களுக்கு விரோதமா இருக்கணும், அந்த குரல் வந்து பார்ப்பனியத்துக்கு அடிமையா இருக்கணும், அந்த குரல் வந்து என்ன சொல்றது திராவிடத்துக்கு எதிரா இருக்கணும்.
ஆமா ஆமா
போதும், இது போதும் குவாலிபிகேஷன்.
ஆமா
தூக்கி விகடன்ல வச்சு ஒரு போட்டோ வெட்டி என்ன சொல்றது ரைட்டப்ப போட்டுருவாங்க போல.
ஆமா. அப்படி வந்து சங்கர மடத்துக்கு இது பண்றதா இருந்தாலும் சரி, அவர்கள் கொண்டாடக்கூடிய பாடகர்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, நீ பழைய படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நாயகன் ஒரு படம் பெரிய ஹிட்டு படம்னு நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம், ஒரு கிளாசிக் மூவி அப்படி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா.
ஆமா ஆமா, காட்ஃபாதர்ல இருந்து உருவனது.
என்னவோ ஒண்ணு நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்க, மக்கள் கொண்டாடுறாங்க, இன்னைக்கு வரைக்கும் பார்க்க பிடிக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு.
ஆ ஆ
அதுல உள்ள பாடல்கள் குறித்து அவர் விமர்சனம் எழுதியிருக்கிறாங்க.
ஆமா
ஐநூறு படங்களுக்கு இசையமைச்சார் இளையராஜா அப்படிங்கிற எந்த அடையாளமும் அதுல இல்ல.
ஆ இல்ல வன்மம் வன்மம்.
எதுல நாயகன் படத்துல அந்த பின்னணி இசையும் பாடலும் தான் அந்த படத்தையே தாங்கி பிடிக்கிறது.
ம்
ஆனா அது வந்து சரியில்லை அப்படி இந்த இந்த கோஷ்டிகளுக்கு முழுக்கவே இதான் வேலை.
ஆ உங்களுக்கு இதான் வேலை. ஆனா இந்த ஆதவ அர்ஜுனா முதற்கொண்டு அண்ணா ஹசாரேக்கு வந்து விகடன் மேடை போட்டு கொடுத்தல, அங்க இருந்து இப்போ ஆதவ அர்ஜுனா வரைக்கும் அவங்க சொல்ற ஒரு முக்கியமானது ஊழல் ஒழிப்பு, திமுக ஊழல் அப்படின்னு பெருசா ஒரு பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவானுங்க.
ம் ம்
நம்ம மக்களும் நம்ம உடனே ஆமா ஊழல், ஐயோ கோபாலபுரம் சொத்து அவ்வளவு, இங்க இது அங்க இது சபரிசன் ஜி ஸ்கொயர் அது இதுன்னு இங்க உருட்டிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம ஒன்ன மறந்துடுவோம்.
ஆ ஆமா ஊழல்.
அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷமா செஞ்சிருக்கிற பெரிய ஊழலை பார்ப்பனியம் தானே.
ம் ம் ஆமா,
நீ செஞ்ச ஊழல் தான்டா
இந்த ரெண்டாயிரம் ஆண்டு ஊழல் தான் நீங்க பத்திரிகையாளர்களாகவும் நாங்கள் வாசகர்களாகவும் இருக்கிறதுக்கு காரணம்.
அந்த பிரிவிலேஜ் எங்க இருந்து வந்துச்சு?
அந்த பிரிவிலேஜ் எங்க இருந்தது எங்களை
நீ மட்டும் நீ எல்லாம் பத்திரிக்கை வச்சிருக்கா, நம்ம நீ யார் வச்சிருக்கான்னு பார்த்தா அவா
அதுல இதுல வேற மத்தவெல்லாம் பத்திரிகை துறைக்கு வந்த பிறகு பத்திரிகை துறையே தரம் தாழ்ந்துருச்சு.
சுரேஷ் நான் போச்சு. நாம படிக்க போயிட்டா போதும், அவ்வளவுதான்.
ஆமா, கல்வி நாசமாயிடுச்சு.
கல்வித்துறை நாசமா போச்சு
நம்ம ஆசிரியர் ஆனா போதும், ஆசிரியர் பணிக்குள்ள மரியாதையே போயிருச்சு.
போயிடுச்சு.
சினிமாலாம் அந்த காலத்துல நல்லா இருந்தது, இவாள்லாம் வந்தது பிறகு சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு.
அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் என்னால நான் என்ன சொல்றது பேண்ட் போடுறதே நிப்பாட்டுன்னு சொன்னாங்க.
இப்பதானே. ஆமா, இப்பதான் உங்க புக்கெல்லாம் பழைய புத்தகங்களை எடுத்து படிச்சு பார்க்கும் போதுதான் தெரியுது நல்லா ஊழல் பண்ணிருக்கேள்.
அதானே மிதி மிதி மிதிக்க தோணுது. நல்லா ஊழல் வந்து பண ஊழல் அப்படிங்கிறத விட மனித மன மனித மனங்களை மனிதர்களை மிக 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 எளிமையாக கடவுளை வைத்தும் மந்திரத்தை வைத்தும் தந்திரத்தை வைத்தும் ஏமாற்றி பணத்தையும் சேர்த்து அடிச்சு போயிட்டாங்க.
ஆமா ம் ஆமா.
அதனாலதானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை வச்சிருக்காங்க.
ஆக உங்களுடைய எல்லா பிளானுக்கும் சேர்த்து மொத்தம் ஆப்படிச்சிருக்கிறார் thiruma.
thiruma. ஆமா, ஆதவ அர்ஜுனா நீக்கம் அப்படிங்கிறது வந்து வெறுமன வெறும் ஆதவ அர்ஜுனாவை நீக்கல.
ஆமா, அது மட்டும் இல்ல.
ஆதவ அர்ஜுனா கூட இருக்க இந்த பார்ப்பனிய சக்திகள் இருக்கு பாருங்க, பிரிண்ட் மீடியால விகடன், அதுக்கப்புறமா தினமலர், அப்படியே இந்த பக்கம் யூடியூப் பக்கம் நம்ம அப்படியே கேமரா அப்படி திருப்பணும் அப்படின்னா தோழர்கள் ஃபெலிக்ஸும் என்ன சொல்றது சவுக்கு சங்கர். அப்படியே யூடியூப்ல இருந்து கொஞ்சம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போனீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் மணி, என்ன இப்படி இத்தனை பேரையும் வச்சு அந்த பக்கம் ஒரு விளாட்டு, இந்த பக்கம் ஆதவ அர்ஜுனா உள்ள வச்சு விளாட்டு, எல்லா விளாட்டுக்கும் சேர்த்து அடிச்ச சாவு மணி தான் ஆதவ அர்ஜுனா இன்னைக்கு நீக்கம். ஆறு மாசம் நீக்கம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கல, என்ன வெறும் ஆறு மாசம் தானா அப்படின்னு. இது எங்கெங்க கொண்டு போய் சேர்க்குன்னு பொறுத்திருந்து பாருங்க. ஆனா இதை நாங்க போன இதுலயே சொல்லிட்டோம், thiruma இப்படி செய்வார் அப்படின்னு அந்த வீடியோல சொன்னோம்.
ஆமா, அதனால புஸ்ஸி ஆனந்த் நீங்க உஷாரா இருங்க, உங்க பதவிக்கு ஆபத்து.
ஆமா, இதுதான் போன வீடியோல சொன்ன முக்கியமான பாயிண்ட். புஸ்ஸி ஆனந்த் இந்த பக்கம் வந்தாரு, திருமாவே காலி பண்ண பார்த்தாரு. அந்த பக்கம் வந்தாருன்னா முதல்ல ஒன்னையும் முடிப்பாப்ல, அதுக்கப்புறம் vijay. அது அவங்க பாடு.
அதே மாதிரி அது அவங்க பிரச்சனை.
அவனை கட்சி ஆரம்பிச்சது என்ன, மக்களுக்கு சேவை செய்யவா?
அதான் சொல்லுவாங்கல்ல, நீங்க லவ் பண்ணா நான் லவ் பண்ணா எப்படியோ அந்த குடும்பம் நாசமா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி எப்படியோ நடக்கிறது நடக்கட்டும்.
மிச்சத்தை இன்னும் பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். திருமாவிற்கு மிக பெரும் வாழ்த்துக்களும் நன்றியும்.
நன்றி, பாராட்டுகள்.
பாராட்டு.